ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் pilliyarpatti modhagam recipe தான் பண்ண போகிறோம். அது எப்படி சாஃப்டாக டேஸ்டியாக பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி, நான் வந்து ரேஷனில் வாங்கி கொடுத்த பச்சரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வச்சு நம்ம எப்படி கொழுக்கட்டை சாஃப்டாக செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கப்புக்கு 1/4 கப் பாசிப்பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு துணியில் போட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ஃபேன் காற்றுல வச்சுருங்க. நம்ம அரிசியை வறுத்துட்டு கழுவும் போது அந்த ரேஷன் அரிசியில் ஸ்மெல் எதுவுமே வராது. இதை நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லம் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு கப்பு அரிசி, 1/4 கப்பு பாசிப்பருப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூடவோ குறைவோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சா போதும். பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். கல் மண் தூசெல்லாம் இருக்கும். அடுத்து மிக்ஸி ஜார் வச்சுட்டு இப்போ அரிசி பருப்பு நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து ரவை பதத்துக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதை நான் வீடியோவில் காட்டல, மறந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். அதே கடாய் வச்சுக்கலாம். 2.5 கப்பு தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். சால்ட்டு கொஞ்சமாக போட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணி சூடானால் போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசியும் பருப்பும் ஓரளவுக்கு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதையும் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். மூடி போட்டுடலாம்.
மூடி போட்டுக்கலாம்.
அடி பிடிக்காமல் இருக்க நடுவில் ஒரு தடவை எடுத்து கலரி விட்டுக்கலாம். இப்போ தண்ணியெலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கட்டியாயிடுச்சு. இப்போ அரை கப்பு தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். அதையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலும் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவும் அரிசி பருப்பு இது மூணும் நல்லா கலந்து விட்டாச்சு. நெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு வந்து பொங்கல் டேஸ்ட்டு இருக்கும், ஆனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வேணுன்ற சைஸில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்மக்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இருந்தாலும் கொழுக்கட்டை அச்சு வச்சு அந்த ஷேப் வச்சு பிடிச்சிக்கலாம்.
கையில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். கொழுக்கட்டை அச்சுலேயும் நெய் தடவிட்டு உள்ளே வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை அச்சுலேயும் கையிலும் நெய் தடவிக்கோங்க, இல்லைன்னா கையில் வந்து ஒட்டிக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஷேப் வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு, இந்த ஷேப் வந்துருச்சு. உங்கள்கிட்ட அச்சு இல்லைனாலும் நம்ம கையிலேயே உருண்டை பிடிச்சிட்டு சும்மா இந்த மாதிரி மேலே ஷார்ப்பாக வச்சுட்டு ஒரு கத்தி வச்சு சைடில் ஒரு கோடு போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் உங்களுக்கு சூப்பராக வரும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்க இன்னும் வேணும்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ஆல்ரெடி இதை கடாயில் போட்டு வேக வச்சதுனால அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம், அதனால் ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சா போதும். ஆல்ரெடி வெந்தது தான் இது, அதனால் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.